யாழ்ப்பாணத்தில் சிறுவர் இல்லமாக மாறிய பாழடைந்த வீடு, பரிதாப நிலையில் சிறுவர்கள். ஜனாதிபதி வேட்பாளராகிறாரா தம்மரத்ன தேரர்? நாட்டிற்காக எதுவும் செய்ய தயார் என பேட்டி. நாட்டிலிருந்து ரகசியமாக தப்பியோடிய பெண், விசாரணையில் வெளியான தகவல். ஆபத்தான போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ள இலங்கையர்கள், வெளியான அறிக்கை. சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய இரு வெதுப்பகங்களிற்கு அபராதம். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் ஆட்கள் தங்குவதற்கு உகந்த இடமல்லாத இடத்தில் சிறுவர் இல்லங்கள் நடத்தி வந்தமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கடந்த தை மாதம் 3 மலையக மாணவர்களோடு ஆரம்பமான ஒரு சிறுவர் இல்லம் கடந்த மே மாதம் மேலும் 3 மலையக மாணவர்கள் இணைக்கப்பட்டு 6 மாணவர்களுடன் ஒரு சிறுவர் இல்லம் நடத்தி செல்லப்பட்டுள்ளது. குறித்த சிறுவர் இல்லம் நடத்தி செல்லப்பட்ட வீடு பாழடைந்த நிலையில் காணப்படுவதுடன் ஜன்னல்களுக்கு கதவுகள் அற்ற நிலையில் மாணவர்கள் கட்டில் வசதிகளின்றி நிலத்திலேயே படுத்து தூங்கி எழும்பும் நிலை காணப்பட்டுள்ளது. அத்துடன் மலசலக்கூட வசதிகள் மற்றும் குளியல் என்பவற்றுக்கு மாணவர்கள் குறித்த வீட்டிலிருந்து சற்று தொலைவில் புரிதொரு காணிக்கை செல்ல வேண்டிய நிலை காணப்பட்டுள்ளது. அதேவேளை தெல்லிப்பளை ஜூனியன் கல்லூரிக்கு அருகில் ஜூனியன் கல்லூரிக்கு சொந்தமான வீடொன்றில் கடந்த ஜூன் மாதம் தொடக்கம் 12 மலையக மாணவர்களுடன் ஒரு சிறுவர் இல்லம் நடத்தி செல்லப்பட்டுள்ளது. குறித்த வீட்டில் தங்க வைக்கப்பட்டுள்ள 12 மலையக மாணவர்களும் ஜூனியன் கல்லூரி மாணவர் விடுதிக்கு மாணவர்களை விண்ணப்பிக்கும் விண்ணப்ப படிவங்கள் நிரப்பப்பட்டு மாணவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. மாணவர்கள் ஜூனியன் கல்லூரியின் பொறுப்பில் இல்லாதது தனிநபர்களின் பொறுப்பிலேயே தங்கியுள்ள நிலையில் இவ்வாறு ஜூனியன் கல்லூரி மாணவர் விடுதியில் மாணவர்களை இணைக்கும் விண்ணப்பம் நிரப்பப்பட்டு மாணவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள் என்பது தொடர்பில் தெளிவாக அறிய முடியாத சூழல் காணப்படுகிறது. அதேவேளை குறித்த சிறுவர் இல்லம் வடமாகாண சிறுவர் நன்னடத்தை பராமரிப்பு சேவைகள் திணைக்களத்தில் பதிவு செய்யாது சட்டவிரோதமாக இயங்கி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி வேட்பாளராக அழைப்பு கிடைத்தால் இலங்கை மக்களுக்காக தயாராக இருப்பதாக மிகிந்தலை ரஜமகா விகாரையின் விகாராதிபதி வலவா ஹெங்குணவெவ தம்மரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். கட்சி எடுக்கும் தீர்மானத்திற்கு ஒத்துழைப்பு வழங்குவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டிற்காக மக்களுக்காக ஜனாதிபதியாக அல்ல, நாட்டின் எந்த ஒரு இடத்திற்கும் செல்ல தயாராக இருப்பதாகவும் தெரிவித்த தேரர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுமாறு பொதுமக்களிடமிருந்து தனக்கு அதிகளவு கோரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் என்பது தனியாக எடுக்கப்படும் தீர்மானம் அல்ல என்பதால் அது பெரிய ஒரு குழுவுடன் இணைந்து மேற்கொள்ள வேண்டிய தீர்மானம் எனவும் கூறியுள்ளார். பரம்பரை பரம்பரையாக இந்த நாட்டை ஆட்சி செய்வது ஒரே குழு என தெரிவித்த வலவா ஹெங்கனவ தம்மரத்ன தேரர் இந்த நிலை முழுவதுமாக மாற்றமடைய வேண்டும் என சுட்டிக்காட்டினார். தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போதே அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். இந்த நிலையில் பொதுத் தேர்தலில் போட்டியிடும் பௌத்த துறவிகள் எவருக்கும் வாக்களிக்க வேண்டாம் என மிகிந்தலை ரஜமகா விகாரையின் விகாராதிபதி தம்மரத்ன தேரர் கடந்த காலங்களில் கோரிக்கை விடுத்திருந்தார். ஆட்சியாளர்களுக்கு அர்த்தமுள்ள தர்ம உபதேசங்களை வழங்குவதே பௌத்த துறவிகளின் கடமையே அன்றி அரச நிர்வாகத்தில் சம்பந்தப்படுவதற்காக நாடாளுமன்றத்துக்கு செல்வதல்ல என அவர் சுட்டிக்காட்டியமை குறிப்பிடத்தக்கது.
மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள பாதாள உலக குழு தலைவர் தெமட்டகொட சமிந்தவின் மனைவி நாட்டை விட்டு தப்பி சென்றுள்ளார். சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினரின் விசாரணை தொடர்பில் அவரை கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில் நாட்டை விட்டு தப்பி சென்றுள்ளார். இந்த நிலையில் நாட்டுக்கு வந்தவுடன் அவரை கைது செய்யுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் குடிவரவு குடியகல்வு அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதேவேளை வாசனா தில்ருக்சி மற்றும் தெமட்டகொட சமிந்தவின் சகோதரர் தெமட்டகொட ருவான் மற்றும் அவரது மனைவி ஆகியோருக்கு சொந்தமான சொத்துக்கள் தொடர்பான விசாரணைகளை மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் எதிர்வரும் 25ஆம் தேதி ஆரம்பிக்க உள்ளது. இவர்களின் சுமார் 140 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தால் முடக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 5 லட்சம் இலங்கையர்கள் ஆபத்தான போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளதாக ஆபத்தான போதைப் பொருள் கட்டுப்பாட்டு சபையின் அறிக்கைகள் மூலம் தெரிய வந்துள்ளதாக போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தெரிவித்துள்ளார். ஜுக்திய நடவடிக்கையின் இரண்டாம் கட்டம் குறித்து ஊடக நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் ஊடகவியலாளர்களுக்கு அறிவிக்கும் கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே போலீஸ் மா அதிபர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் வியாபாரிகள் என அடையாளம் காணப்பட்ட 5979 பேரில் 5449 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அது 91% காணப்படுவதாகவும் போலீஸ் மா அதிபர் கூறியுள்ளார். இதுவரை போலீசாரினால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் பெறுமதி 19 மில்லியன் ரூபாய் எனவும் சட்டவிரோதமாக பெறப்பட்ட வாகனங்கள் மற்றும் சொத்துக்களின் பெறுமதி 11 மில்லியன் ரூபாய் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட 1078 பேரின் பெயர் பட்டியல் போலீஸ் பிரிவுகளுக்கு பொறுப்பான போலீஸ் அத்தியட்சகர்களிடம் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இவர்களை கைது செய்ய போலீஸ் மற்றும் விசேட அதிரடி படையினருக்கு மேலதிகமாக இராணுவத்தினரும் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. சத்திர சிகிச்சை ஒன்றின் ஊடாக தாயொருவரின் கர்ப்பப்பையில் இருந்து 15 கிலோ எடையுள்ள கட்டியொன்று அகற்றப்பட்டுள்ளதாக மகப்பேறு வைத்திய நிபுணர் டாக்டர் சமந்தா சமரவிக்ரம தெரிவித்துள்ளார். வீரகட்டிய பிரதேசத்தில் வசிக்கும் 38 வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயொருவருக்கே நேற்று காலை சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தற்போது சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட தாய் நலமுடன் இருப்பதாகவும் ஹம்பாந்தோட்டை வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மகப்பேறு வைத்திய நிபுணர் டாக்டர் சமந்த சமரவிக்ரம, 2 உதவி வைத்தியர்கள், ஒரு மயக்கவியல் நிபுணர் மற்றும் 3 தாதிகள் அடங்கிய குழுவினால் இந்த சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பல வருடங்களாக வயிறு வீங்கி வந்தமையினால் பல்வேறு வைத்தியர்களிடம் சிகிச்சை பெற்று வந்த பெண் ஹம்பாந்தோட்டை மகப்பேறு மருத்துவ நிபுணரிடம் சிகிச்சைக்காக சென்றுள்ளார். இதன்போது 15 கிலோ எடையுள்ள கட்டி கண்டறியப்பட்டு உடனடியாக சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வைத்திய நிபுணர் டாக்டர் சமந்தா சமரவிக்ரம தெரிவித்துள்ளார். யாழில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய 2 வெதுப்பகங்கள் மீது சோதனை நடத்தப்பட்டு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் 12ஆம் தேதி நல்லூர் சுகாதார வைத்திய அதிகாரி மேற்பார்வையின் கீழ் பொது சுகாதார பரிசோதகர் குழுவினால் கொக்குவில் பகுதியில் அமைந்துள்ள வெதுப்பகங்கள் பரிசோதிக்கப்பட்டன. இதன்போது சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய 2 வெதுப்பகங்கள் இனங்காணப்பட்டன. பின்னர் குறித்த வெதுப்பகங்களிற்கு எதிராக பொது சுகாதார பரிசோதகர் சஞ்சீவனால் வழக்குகள் கடந்த 24/6/2024 அன்று தாக்கல் செய்யப்பட்டன. வழக்கினை விசாரித்த நீதவான் ஒரு வெதுப்பகங்களை மூடி சீல் வைக்குமாறும் மற்ற வெதுப்பகத்தை விரைந்து திருத்தி அமைக்குமாறும் கட்டளை வழங்கினார்.
லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணை ஆணைக்குழுவினால் மகாபொக போலீஸ் பிரிவில் கடமையாற்றும் போலீஸ் பரிசோதகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 2 காசோலைகள் தொடர்பாக வத்தலை பள்ளியாவத்தை பகுதியைச் சேர்ந்த ஒருவர் செய்த முறைப்பாட்டுக்கமைய விசாரணைகளை முன்னெடுத்து சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தாமல் இருக்க 25,000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய குற்றச்சாட்டில் சம்பந்தப்பட்ட போலீஸ் பரிசோதகர் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று மாலை வெலிசர பொருளாதார மத்திய நிலையத்துக்கு செல்லும் வழியில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் விசாரணை அதிகாரிகள் குறித்த போலீஸ் பரிசோதகரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட போலீஸ் பரிசோதகர் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். பத்திர மறுசீரமைப்பு விதிமுறைகள் குறித்து உடன்படிக்கை ஒன்றுக்கு வந்துள்ளனர். இது தொடர்பான இணக்கப்பாடு நேற்று எட்டப்பட்டதாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி 12.5 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான சர்வதேச கடன் பத்திரங்களை மறுசீரமைப்பது தொடர்பில் இணக்கம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒரு வருடத்துக்கும் மேலாக நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் பின்னர் இந்த உடன்பாடு எட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் குளவிக்கொட்டுக்கு இலக்கான பெண்ணொருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் நேற்று முன்தினம் குளவிக்கொட்டுக்கு இலக்காகிய நிலையில் நேற்றைய தினம் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளார். இதன்போது செட்டிக்குறிச்சி பண்டத்தரிப்பு பகுதியைச் சேர்ந்த 67 வயதுடைய குணசேகரம் வரத சுரோன்மணி என்ற 3 பிள்ளைகளின் தாயே உயிரிழந்துள்ளார். குளவிக்கொட்டுக்கு இலக்கான பெண் நேற்று முன்தினம் அவரது வீட்டுக்கு அருகேயுள்ள காணிக்குள் சென்று பனையோலை எடுத்த வேளை அதனுள் இருந்த கருங்குளவி அவரை கொட்டியுள்ளது. இந்த நிலையில் அவர் சங்கானை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக அங்கிருந்து தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதை அடுத்து சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளதோடு உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.